ராம ஜென்ம பூமியில் கும்பாபிஷேக பணிகள் நேற்று முதல் தொடங்கியுள்ளன. 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. பாலராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்படும் நாளன்று நாட்டு மக்கள் அனைவரும் இல்லங்களிலும் தீபங்கள் ஏற்றி கொண்டாடுமாறு பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்த கோவில் திருப்பணிகள் நிறைவடைந்து வரும் 22ஆம் தேதியன்று பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார். அயோத்தி ராமஜென்ம பூமியில் 1800 கோடி ரூபாயில் மிகவும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலில் வரும் 22ஆம் தேதி ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்படுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெறுகின்றன. கோவில் கருவறையில் குழந்தை ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்வதற்கான சடங்கு பூஜைகள் தொடங்கியுள்ளன. 11 பூசாரிகள் இந்த சடங்குகளை செய்கிறார்கள். இந்த சடங்குகள் 21ஆம் தேதி வரை நடைபெறும். 17ஆம் தேதியன்று ராமர் சிலையின் பரிசார் பிரவேசம் விழா நடைபெறுகிறது. அதன் பின்னர் 18ஆம் தேதி தீர்த்த பூஜை, ஜல யாத்திரை, கந்தா திவாஸ் ஆகிய பூஜைகள் நடைபெறுகின்றன. வரும் 19ஆம் தேதி ஔஷதி திவாஸ், கேசர திவாஸ், கிருதா திவாஸ் மற்றும் தன்யா திவாஸ் ஆகிய சடங்குகளும் நடைபெறுகின்றன. 20ஆம் தேதி சர்க்கரா திவாஸ், பாலா திவாஸ் மற்றும் புஷ்ப திவாஸ் போன்ற சடங்குகளும் நடைபெறும். 21ஆம் தேதி மத்திய திவாஸ் மற்றும் ஷயா திவாஸ் சடங்குகள் நடைபெறும். ஜனவரி 22ஆம் தேதி இறுதிக்கட்ட பூஜைகள் செய்யப்பட்டு மதியம் 12:20 மணி அளவில் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்குமாறு நாட்டின் முக்கிய பிரமுகர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த அறக்கட்டளை சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூரில் நாகஸ்வரம், மேலதாளம், மங்களவாத்தியம் முழங்க அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேக அழைப்பிதழ் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. ஜனவரி 22ஆம் தேதியன்று நாட்டு மக்கள் அனைவரும் இல்லங்களிலும் தீபங்கள் ஏற்றி கொண்டாடுமாறு பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். நாடு முழுவதும் உள்ள பாஜக நிர்வாகிகள் அவரவர் பகுதிகளில் இருக்கும் கோவில்களை சுத்தப்படுத்தும் பணியை மேற்கொள்ள வேண்டும். திறப்பு விழா தினத்தன்று மாலை வேளையில் ஒவ்வொருவரும் வீட்டில் 5 தீபங்களை ஏற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். இவை ராமஜோதிகள் என்று அழைக்கப்படும். இவற்றை பக்தர்களும் பாஜகவினரும் குடும்பத்துடன் வணங்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அயோத்தியில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட கலசங்கள் நாட்டில் உள்ள முக்கிய ராமர் கோவில்களுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன.